ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Welcome back to Sachu with Chithu channel. Hi சொல்லு சச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Love you. இப்போ என்ன பண்ணுற? டெடி பேரை, டெடி பேருக்கு பால் கொடுக்குறியா? டெடி பேர் படுக்கட்டும், தூங்க வச்சிரு, பாவம். ம், பெட்ஷீட்டை மூடுறியா? எதுக்கு டெடி பேருக்கு பால் கொடுக்குற? பால் கொட்டக்கூடாது, உனக்கு தானே பால். டெடி பேருக்கா சச்சு? டெடி பேருக்கு பாலா? ஆ, என்ன டெடி பேர் தூக்கி வச்சுட்ட கூடையில்? ஓ, இந்த டெடி பேருக்கா அடுத்து? ஆ, குடிச்சாச்சா டெடி பேரு? ம்.
அம்மா, அம்மா.
அடுத்த அம்மாக்கா? சரி, ஓகே.